ஜஸ்டிஸ் ஃபார் AJITHKUMAR வழக்கில் நீதி கிடைக்கும், நீதி நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாம் ஒவ்வொருத்தரும் அதற்காக வெயிட் பண்ணி கொண்டே இருக்கிறோம். அவருடைய வழக்கில் நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்கான எண்ணங்களும் நம் தமிழக மக்களுக்கு முழுவதும் இருக்கிறது. ஆனா இப்போ அந்த வழக்கில் வந்து நிறைய திருப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. நிறைய சுற்றுகள் நம்ம கண்முன்னே வந்துட்டு இருக்கு. எல்லாமே நமக்கு அதிர்ச்சியும் ஆச்சரியத்தை கொடுக்கும் அளவிற்கு நிறைய விஷயங்கள் இங்கே காவல்துறைகள் செய்திருக்கிறது. அத்தனையும் இப்ப சிபிஐ கையில் இந்த விசாரணை போன பிறகு ஒவ்வொரு விஷயமாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. எஃப்ஐஆர் ஃபைல் முதலும் எல்லாமே ஏமாற்றமாக இருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக சொல்ல இருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். AJITHKUMAR வழக்கில் நமக்கு திட்டம் போட்டு பார்த்தால் நிறைய விஷயங்கள் இங்கே செயல்படுகிறது, நிறைய சம்பவங்கள் நடக்கிறது, நிறைய திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் அத்தனையும் உண்மையா பொய்யா என்று நமக்கு பார்க்கும்போது வந்து நிறைய சம்பவங்கள் ஃபர்ஸ்ட்ல போட்ட எஃப்ஐஆர் வழக்கு வந்து பொய்யான சில விஷயங்களை எல்லாமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய கக்கவலிப்பு அப்படிப்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் சொல்லி எஃப்ஐஆர் எல்லாம் ஃபைல் பண்ணிருக்காங்க. அத்தனையும் இப்ப பொய்யாக வந்து நிற்கிறது. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. திருத்தி எழுதிய எஃப்ஐஆருக்கும் முதல்ல இருந்த எஃப்ஐஆருக்கும் ஒருபாடு வித்தியாசங்கள் இருக்கிறது, முரண்பட்ட பதில்களாகவும் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு இடம் விசாரிக்கும் போது வந்து சிபிஐ விசாரணைக்கு போன போது இந்த கேஸ் வந்து ரொம்ப விசித்திரமான கேஸாக இப்போது மாறிக்கொண்டிருக்கிறது. முக்கியமாக இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொன்னா எல்லாருக்குமே ஒரு உச்சத்தை ஏற்படுத்திவிடும் என்பதற்கான ஒரு எண்ணத்தை தூண்டுகிறது. AJITHKUMAரோட ஃப்ரெண்டு தான் மிளகா பொடி தூள் வாங்கி கொடுத்தார் என்ற ஒரு ஆதாரம் இருக்கிறது. ஆனால் AJITHKUMAR friend வந்து மிரட்டலுக்காக வாங்கி கொடுத்தாரா அல்லது உண்மையாகவே AJITHKUMAரை இது பண்ணுவதற்காக இந்த மிளகாய் தூள் வாங்கி கொடுத்தாரா அப்படி என்ற சில விஷயங்கள் எல்லாம் இன்னும் போக போக வெளிவரும். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் முடங்கித்தான் நிற்கிறது. ஆனால் நிச்சயமாக AJITHKUMAருக்கு நீதி கிடைக்கும். இப்போது AJITHKUMAR குடும்பத்திற்கும் இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் அவர்களுக்கு நிதியும் தற்காலிகமாக சில விஷயங்களை செய்து கொண்டு வருகிறது அரசு. ஆனால் இது மட்டும் நமக்கு செயல்படாது. காசு பணங்கள் எல்லாம் கொடுத்து ஒரு நீதி ஜஸ்டிஸ் பாஸ் நீதியை நமக்கு நிலைநாட்டாமல் போனால் இன்னும் எத்தனை AJITHKUMAரை நமக்கு இழக்க வேண்டிய வரும் தமிழ்நாட்டில். அப்பேற்பட்ட சில விஷயங்கள் இருக்கிறது. இந்த அஞ்சு காவல்துறையை அடித்து கொன்ற காவல்துறையினர்கள் அதிகாரிகளை வந்து பிடிச்சு வச்சு விசாரணையில் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய மனைவிகள் வந்து வீட்டு ஆட்களை வந்து நீங்க இந்த அளவுக்கு துன்புறுத்தி கேட்கிறீங்களே, இதற்கான டைரக்டர் யார், இவருடைய மெயின் ஆள் யார், அப்பேற்பட்டவங்களை நீங்க ஏன் விசாரிக்காம விடுறீங்க? அப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் கொஸ்டின்கள் அவர்களும் முன்வைக்கிறார்கள். இது அத்தனைக்கும் முன்வைக்கும் போது வந்து பல விளக்கங்கள் நமக்கு தெரிய வர நமக்கு காத்திருக்க வேண்டும். காத்திருப்பது நல்லதுதான். ஆனால் நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன், அஜித்குமாருக்கு இந்த வழக்கில் நீதி கண்டிப்பாக கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். மக்களே, நீதிக்காக இந்த விஷயம் போராடி கொண்டே இருக்கிறது. சிபிஐ ஒவ்வொரு விஷயத்திற்கும் போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு சந்தேகம் எழுகிறது, அஜித்குமாருக்கு அடிக்கடி நிதி உதவிகளை செய்து கொண்டிருக்கும் போது வந்து பணத்தால் சில விஷயங்களை மடக்கிவிடலாம் என்று பார்ப்பார்கள். மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அஜித்துடைய குடும்பங்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிச்சயம் இந்த மாதிரி சம்பவங்களுக்கெல்லாம் நீங்கள் நீதியை கண்டிப்பாக கையில் எடுத்தே ஆக வேண்டும். அஜித்குமார் வழக்கு ரொம்ப ரொம்ப விஷயமாக மாறிக்கொண்டே போகிறது. நிகிதா வரைக்கும் சிபிஐ அதிகாரியிடம் முரண்டுபட்ட பதில்கள் தான் இப்ப வரையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இது அத்தனையும் முடக்கப்பட்ட பதில்களாக இருக்கிறது. காவல்துறைகளும் ஒவ்வொரு விஷயங்களை மாற்றி மாற்றி பேசுகிறார்கள். அந்த காவல்துறை டிரைவராக இருந்தவரும் இப்போது முக்கிய புள்ளியான ஒரு ஆதாரத்தோட அவர் இருக்கிறார். அப்ரோவர் அவர் என்ற சூழ்நிலைக்கு அவரும் வந்திருக்கிறார். இவர் மட்டும் அப்ரோவரானா நிச்சயம் இந்த கேஸ்ல யாரெல்லாம் பிடிபடுவார்கள் என்பதை நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அஜித்குமாருக்கு இந்த விஷயத்தில் இந்த கேஸ்ல வந்து நீதி நிச்சயமாக எக்காரத்தை விட்டு கிடைக்காம போகாது. கிடைப்பதற்கான நல்ல முயற்சிகள் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முயற்சிகள் நிச்சயமாக வீண் போகாது என்பதற்கான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு இருக்க வேண்டும். ஏன்னா இந்த கேஸ் வந்து ரொம்ப பலம் வாய்ந்த கேஸாக இருக்கிறது. அஜித்குமாரை நீங்கள் அடித்து நொறுக்கி கொண்டீர்களே, இப்போ ரெண்டாவது எழு எழுதியிருக்க எஃப்ஐஆர் எல்லாம் எப்படி எழுதியிருக்கான்னு தெரியுமா? குமாரை நாங்கள் அடித்து அவர் உண்மையை வெளியே கொண்டு வராதனால கொஞ்சம் ஆக்கிரப்பட்டு ஆத்திரப்பட்டு அடித்திருக்கிறோம். அப்பேற்பட்ட எஃப்ஐஆர் எல்லாம் இப்ப வெளிக்கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு ஏழை எளிய பையனா இருந்தா நீங்க இந்த அளவுக்கு அடிப்பீங்களா? இதே இது ஒரு காசு பணத்தோட இருக்கிறவனை நீங்க இந்த அளவுக்கு அடிச்சு துன்புறுத்தி ஒரு கேஸை வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணுவீங்களா? ஒரு விஷயத்தை வெளியே எடுப்பதற்கான முயற்சிகளை நீங்க எடுப்பீர்களா என்றமான கொஸ்டின்கள் எல்லாம் இங்கே இருக்கிறது. கேள்விக்கெல்லாம் அத்தனைக்கும் பதிலும் சிபிஐ கேள்விகள் அத்தனையும் பதில்கள் வந்து முரண்டுபட்ட பதில்களாக இருக்கிறது. இது அத்தனை நீங்கள் ஒரு எளிய மனிதனாக இருக்கிறனால தானே இந்த அளவு கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட நாலு ஐந்து ஹாஸ்பிட்டல்ல இந்த இறந்து போன உயிரை நீங்கள் திரும்ப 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 கொண்டு கொண்டு போய் எதையாவது காப்பாற்றி எப்படியாவது இது செயல்படுத்தலாம்னு சொல்லி நீங்க பார்த்தீங்க. ஆனா ஒரு இறந்த மனிதனை ஐந்து ஹாஸ்பிட்டல மாற்றி மாற்றி நீங்க கொண்டு போய் கடைசியாக அவன் மரணம் தான் மிச்சம் என்பதை தெரிய வந்திருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் சம்பவங்கள் நம்ம நாட்டுல வந்து புதிதாக ஒன்று நடக்கிறது இல்லை. ஆனா இந்த விஷயத்தை நமக்கு புதிதாக நினைத்து கொண்டு இந்த கேஸுக்கு நமக்கு நிச்சயமாக கடினமாக செயல்பட வேண்டும், கடினமாக உழைக்க வேண்டும். கடினமாக செயல்பட்டு இந்த சிபிஐ விசாரணைக்கு நிச்சயமாக ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமாருக்கு நீதி கிடைப்பதற்காக மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்பதற்கான நோக்கம்தான் எனக்கும் இருக்கிறது. அந்த நோக்கம் உங்களுக்கு இருக்க வேண்டும். நிறைய விஷயங்கள் எல்லாம் சஸ்பென்ஸா இருக்கிறது.
நம்மளால் சொல்ல முடியாத நிறைய விஷயங்கள் இருக்கிறது. எல்லாமே இப்போது மாறுபட்டு நிற்கிறது. அனாவசியமாக ஒரு உயிரை நம்ம இழந்து நிற்கிறோம். அந்த உயிருக்கு நமக்கு உத்தரவாதம் கண்டிப்பாக தேவை. இந்த நாட்டுக்கு வன்முறை குறைத்து மனிதநேயம் வளர்ப்பதற்கான சில முயற்சிகளை நீங்கள் கண்டறிய வேண்டும், அதை கொண்டு வர வேண்டும், அதற்கான நீதியும் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்கான எண்ணத்தோட மக்கள் வெளியில் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த சிபிஐ விசாரணையை கடவுளாக நம்பி நாங்கள் காத்திருக்கிறோம். சிபிஐ விசாரணை உண்மையான தகவலை கொண்டு வந்து இந்த சட்ட ரீதியாக அடித்துக் கொண்டவர்களை கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதற்கான எங்களுடைய முயற்சிகள் வீண் போகக்கூடாது என்பதற்காக உங்களிடம் சொல்லி மாழ்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்க எந்த அளவுக்கு சிந்திக்கிறோம்னு தெரியல. நன்றி, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.